அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V.சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். பங்குனி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த செய்யாமூர். ஆர்கேபேட்டை சந்திரம்மன் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த கொம்மனந்தல். ஆரணி அசோக் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த அல்லியால மங்கலம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த மடிப்பாக்கம். மேல்வயலாமூர் குரு நாடக மன்றம், தேவிகாபுரம் மன்சூராபாத் அடுத்த துருவம். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், போலூர் அடுத்த மாம்பட்டு. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த சுண்ணாம்பு மேடு. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், செய்யாறு அனப்பத்தூர் அடுத்த ஏரிக்குடி. ஆரணி தனுஷ் நாடக மன்றம், போலூர் அடுத்த கிடாம்பாளையம் நேரு நகர். ஆரணி சபரி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த இசாகுலத்தூர். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், நாயுடுமங்கலம் சொரகலத்தூர் அடுத்த ராமாபுரம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நம்ம அம்மு அக்கா இன்னைக்கு 6 மணிக்கு பதிவு போட்டாங்களா, 5:30 மணிக்கு பதிவு போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய யூடியூப் சேனலையே பார்த்துக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய எனது அனைத்து அன்பு சகோதர சகோதரிகளுக்குமே நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஆரணி சுபம் நாடக மன்றம். நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய நம்ம சுபம் நாடக மன்றம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட வீடியோவும் நம்ம சிவா அம்மு கலை குடும்பம் யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V.சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.